அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் இந்த நம்பிக்கை அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன புத்தகம் தான். இந்த புத்தகத்தை வந்து வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. மிகவும் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த தலைப்புக்கு ஏற்றார் போல ஒரு நம்பிக்கையை பற்றி ஒரு நீண்ட நெடிய தெளிவான பல வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாரு. அவ்வளவு அருமையான கருத்துக்கள் வந்து உள்ளடங்கியிருக்கு. அனைவரும் வந்து இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, நம்பிக்கை என்பது வந்து அது வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம வந்து இரவு வந்து கண்மூடி தூங்க போகிறோம், காலையில் வந்து கண் விழிக்கிறோம். அந்த நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால் வந்து திரும்ப எந்திரிக்கிறது வந்து சிரமமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இந்த நம்பிக்கைன்றது வந்து அவ்வளவு வந்து உறுதுணையாக இருக்குது நம்மளுடைய வாழ்வில. இந்த நம்பிக்கை என்பது வந்து கலந்துருக்கு. அப்படி இல்லைன்னா நம்மளால் வந்து செயல்படவே முடியாது அப்படின்றத பற்றி தான் விளக்குறாரு. இது எல்லாருக்கும் நமக்கு வந்து தெரிஞ்சது தான். ஆனாலும் வந்து நம்பிக்கையோட எப்படி வந்து நம்ம வந்து வாழ்வில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்றத பற்றிலாம் உள்ள வந்து சொல்கிறாரு. முதல்ல வந்து தன்னம்பிக்கைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தன்னம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதனும் தன்னை வந்து தன் திறமை கொண்டு எப்படி வந்து வளரப்போகிறோம் அப்படி என்பதை வந்து சித்தரித்து அதற்கான செயல்பாடுகளை செய்து வாழ்க்கையில வந்து முன்னேறுவது வந்து தன்னம்பிக்கை. அப்ப ஒருத்தனுக்கு வந்து தன்னம்பிக்கை ஒன்று இருந்துட்டாலே வந்து அதற்கான முயற்சியை செஞ்சா அவருக்கு வந்து கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் ஒரு மிகப்பெரிய இடத்துலையும் அவரால் வந்து போய் அமர முடியும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்குமான உறவுல வந்து நம்பிக்கை வந்து எவ்வளவு முக்கியம் என்பதை வந்து விளக்குறாரு. அதில் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து தனக்கான பிறந்துதான் அப்படின்றத வந்து மனைவி சொல்வதை பொறுத்து கணவன் நம்புகிறான். அதுதான் வந்து நம்பிக்கையோட உச்சபட்சம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து போயிட்டு யாரும் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இது ஏன் குழந்தையான்னு சொல்லிட்டு பரிசோதிப்பது கிடையாது அப்படின்னுட்டு அந்த ஒரு உதாரணத்தை வந்து அந்த இடத்துல கொடுக்குறாரு. அப்போ நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் வந்து எவ்வளவு முக்கியம். நம்பிக்கையை வந்து கொஞ்சம் பிசிறிட்டாலும் உறவுகள் வந்து விரிசல் அடைஞ்சிடும். உறவுகள் மட்டுமல்ல, எல்லா விஷயத்துலையுமே ஒரு நட்பாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்யக்கூடிய அதிகாரிக்கு நமக்குமா இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே நம்பிக்கை என்பது வந்து அவ்வளவு கலந்துருக்கு. அப்புறம் இந்த நம்பிக்கையில் வந்து இன்னும் சில விஷயத்தெல்லாம் பேசுகிறாரு. இப்போ நம்ம வந்து தன்னம்பிக்கையை வந்து பார்த்தோம். என்னால் முடியும், நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் செய்யும்போது தன்னம்பிக்கையோட நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா அவநம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாரு. ஏன்னா அவநம்பிக்கை என்பது வந்து நம்ம வந்து ஒரு செயலை வந்து செய்ய முற்படும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் வந்து நீ செய்ய மாட்ட. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராக இருந்து ஒரு புத்தகத்தை வந்து எழுதி வெளியிடுறீங்க. அப்போ அந்த புத்தகத்தை ஒருத்தர் வாங்கிட்டு இது வந்து ஒரு குப்பைக்கு சமம், இது வந்து வேஸ்ட்டு அப்படின்னும் போது அந்த இடத்துல எவ்வளவு அவருக்கு வந்து வலி இருக்குமோ, அந்த இடத்துல அவர் வந்து எவ்வளவு வந்து அவநம்பிக்கையோடு பேசுகிறாங்க. இப்போ அந்த அவநம்பிக்கையை வந்து ஒரு மனிதனுக்குள்ளே வந்துட்டா அவனால் வந்து மீண்டு வருவது வந்து ரொம்ப சிரமம். இப்போ அது என்னுடைய வாழ்வில் வந்து நிறைய இடத்துல வந்து நான் சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ அவநம்பிக்கை ஊட்டுபவர்களிடமிருந்து விலகி இருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு செயலை முயற்சிக்கும் போது என்ன சொல்றோம்னா, இது ஒன்றெல்லாம் முடியாதுப்பா, இதெல்லாம் எதுக்கு வேஸ்ட்டாக செஞ்சீங்கன்னு, இதனால வந்து உனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முயற்சி வந்து நீங்கள் செய்கிறீங்க, உங்கள் நம்பிக்கையின் பேரில் செய்கிறீங்க. அந்த அவநம்பிக்கையை வந்து நீங்கள் உள்வாங்கும் போது அது வந்து தோல்வியில போய் முடிஞ்சிடும். எனவே அவநம்பிக்கையிடமிருந்து விலகி இருங்கள், அதை பேசுபவர்களிடமிருந்து விலகி இருப்பது வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னுட்டு சொல்றாரு. அந்த அவநம்பிக்கை வந்து கொஞ்சோண்டு கலந்துருந்தா அதுதான் அந்த தன்னம்பிக்கை. ஆனால் அந்த அவநம்பிக்கை வந்து அதிகமாகி போச்சுன்னா அது வந்து தன்னம்பிக்கை கிடையாது. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு காற்றா இருந்து கனலை வந்து உருவாக்கணுமே தெரியல தவிர அதை வந்து புயலா மாதிரி பொறியை வந்து இறைக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றாரு. என்னன்னா, ஒரு சின்ன அவநம்பிக்கை இருந்ததுன்னா அது வந்து தன்னம்பிக்கை. ஆனா அந்த அவநம்பிக்கை வந்து பெருசாகும் போது அது வந்து வாழ்க்கையில வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றதுக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அதீத நம்பிக்கை. அதாவது வந்து அட என்னை விட்டா யாரு இருக்கிறா, நான் தான் பெரிய ஆளு, அப்ப எனக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதீத நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. அந்த நம்பிக்கையுமே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கேடு விளைவிக்கும். இந்த அதீத நம்பிக்கை வந்து இருக்கவே கூடாது. அந்த அவநம்பிக்கையிலேருந்து கூட நீங்க மீண்டு வந்துடலாம், அந்த நபர்கிட்ட இருந்து விலகி போயிடலாம். ஆனா அதீத நம்பிக்கையை வந்து வச்சுட்டீங்கன்னா உங்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த அதீத நம்பிக்கையை வந்து எப்படி விளக்குறாருன்னா, அதாவது வந்து என்னால முடியாதது எதுவுமே கிடையாது, நான் தான் வந்து எல்லாமே செய்ய முடியும், நான் நினைச்சிருந்தா இதெல்லாம் ஈஸியா பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்றது இந்த அதீத நம்பிக்கை. ஆனா அப்படி சொல்றவங்க எந்த விதமான முயற்சியும் எடுப்பதில்லை. ஏதாவது முயற்சி எடுத்தாதானே வந்து அது வந்து நம்பிக்கையா மாறி தன்னம்பிக்கையா செயல்பட முடியும். ஆனா நீங்க வந்து அதெல்லாம் முயற்சியெல்லாம் எடுக்காமலே என்னால முடியும், நான் தான், என்னால செய்ய முடியும், என்னை தவிர யாராலையும் செய்ய முடியாது, நான் இதுல சேர்ந்திருந்தா நான் தான் பெரிய ஆளா இருப்பேன் அப்படின்னு சொல்றது தான் அதீத நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதீத நம்பிக்கையை வந்து விளக்குறாரு. அப்ப அவநம்பிக்கையிலிருந்தும் விடுபட வேண்டும், அதீத நம்பிக்கையிலிருந்தும் விடுபட வேண்டும். தன்னம்பிக்கை மட்டுமே வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழிவகுக்கும் அப்படின்றதுக்காக இதை வந்து விளக்குறாரு. அதுக்கு நிறைய உதாரணங்களும் உள்ள சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மூடத்தனங்கள் மீது இந்த சடங்கு சம்பிரதாயம் இந்த ஜோசியம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து நீங்க வந்து உங்களை கொண்டு போயிட்டு அந்த மூடத்தனங்களின் மீது நம்பிக்கை வைப்பது வந்து மூட நம்பிக்கை. அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. நம்பிக்கை மட்டும் தன்னம்பிக்கை தான் வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியும். அந்த மூட நம்பிக்கையிலேருந்து விடுபடுங்க. மூட நம்பிக்கை என்பது அறவே கூடாது அப்படின்றத பற்றியும் அதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லி விளக்குறாரு. இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மூட நம்பிக்கைனா என்னன்னு. அதனால அதுக்குள்ள நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக போக தேவையில்ல. இந்த மூடர்கள் வந்து மூட நம்பிக்கையை வந்து நம்புறாங்க, அது வந்து வாழ்க்கைக்கு வந்து வழிவகுக்காது, நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த துரோகத்தை பற்றி பேசுறாரு. அதாவது வந்து நம்பிக்கைக்கு முற்றிலும் மாறுபட்டது துரோகம். துரோகத்தை பற்றி நம்ம சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து நம்ம கூடவே ஒரு ஒரு கூட்டாக செயல்படுறோம்னா அதில் ஒரு நபர் வந்து நம்மளுடைய உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்தங்களை வந்து வெளியில கொண்டு போய் சொல்றது, அந்த இதனால வந்து அந்த அந்த கூட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாவது, இதெல்லாம் வந்து துரோகம். துரோகத்துக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஆனா அந்த துரோகம் வந்து இருக்கவே கூடாது. நம்பிக்கைக்கு அப்படியே முற்றிலும் ஆப்போசிட்டா இருக்கிறது தான் துரோகம். யாரா இருந்தாலும் துரோகத்துக்கு வந்து துணை போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரோகத்தை பத்தி பேசுறாரு. அதுலயே வந்து கணவன் மனைவி திரும்ப கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து கணவனுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு மனைவி வந்து வேறொருவரோட தொடர்பு வச்சுக்குது, ஆனா வந்து அவரையே வந்து விஷம் வச்சு கொல்றது, இதெல்லாம் வந்து துரோகத்தோடைய உச்சம். இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. இதெல்லாம் ஆனால் நிறைய வந்து வாழ்வியலில் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துரோகத்துக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இப்போ துரோகம் என்பது வந்து வாழ்க்கையில வந்து இருக்கவே கூடாது. நீங்க வந்து யாருக்கா இருந்தாலும் துரோகம் வந்து நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு. நம்ம ஒரு மனிதரா நம்ம இருக்கிறோன்னா நம்மளோட இருக்கிற எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையானவரா உறுதுணையா இருக்கணுமே தவிர துரோகம் செய்யக்கூடாது. இருக்கிறதுலே வந்து மிக கொடிய விஷயம் வந்து இந்த துரோகம் என்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் திரும்ப நம்பிக்கைக்குள்ள வர்றாரு. நம்பிக்கைக்கு வந்து ஒரு உதாரணமா வந்து இப்ப மருத்துவர் வந்து உங்களால வந்து இத்தனை மாதத்துக்கு அப்புறம் தான் எழுந்து நடக்க முடியும், இல்லை உங்களோட உடல்நிலை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த மனதின் வலிமையோடு நம்பிக்கையோடு ஒரு மனிதர் வந்து நீண்ட நாள் வாழ்ந்து இருக்கிறாங்க, தன்னால் வந்து எழுந்து வந்து சீக்கிரமா நடந்திருக்கிறாங்க. அப்படியான நிறைய உதாரணங்களை வந்து உள்ள சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்பிக்கைக்கு வந்து நிறைய உதாரணங்கள் வந்து சொல்றாரு. அப்ப அந்த மருத்துவத்தையும் வந்து உள்ள கொண்டு வந்து சொல்லப்படுது. அப்புறம் வந்து ஒருத்தன் கூட வந்து நீங்க வந்து விசுவாசமா இல்லாட்டியும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து விசுவாசமா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனா துரோகம் வந்து அவங்களுக்கு வந்து செய்யக்கூடாது அப்படின்ற அந்த துரோகத்துக்கு வந்து சொல்றாரு. திரும்ப நம்பிக்கைக்கு வந்து பல உதாரணங்கள் சொல்லப்படுது. நம்பிக்கையால வந்து எப்படி வந்து ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணி பெரிய ஆளானாரு, அந்த நம்பிக்கையை கொண்டு எப்படி மருத்துவத்திலேருந்து விடுபட்டாங்க, த தனக்கு வந்து இந்த மூன்று மாதத்தில் வந்து இறந்துருவீங்க, உங்களுக்கு வந்து புற்றுநோய் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அந்த நம்பிக்கையின் மூலியமாக அவர்கள் வந்து நீண்ட நாட்கள் வாழ்ந்த வரலாறு. இப்படி வந்து நிறைய நம்பிக்கைக்கு வந்து உதாரணங்கள் வந்து சொல்லப்படுது. அப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு நம்பிக்கை இருந்தால் ஒரு கடலை வந்து கடலில் குதிச்சு கூட நீ வந்து நீந்திர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்காக வந்து வங்காள விரிகுடாவில் குதிச்சு அந்த அந்த கரையை வந்து கடந்துட முடியுமானா முடியாது. அப்போ நம்பிக்கை என்பது ஒரு அளவுகோல் இருக்குது, நம்பிக்கைக்கு வந்து ஒரு அளவுகோல் இருக்குது. அதற்கு வந்து முறையான பயிற்சியும் முயற்சியும் தேவை. அது இருந்தால் தான் அந்த நம்பிக்கையில வந்து நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். நம்பிக்கை, பயிற்சி, முயற்சி இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் நினைக்கிறத வந்து அடைய முடியும். அப்போ நம்பிக்கை என்பது எவ்வளவு வந்து ஒரு ஆழ்ந்த நுட்பமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. அதிலே வந்து நம்பிக்கையில வந்து சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. வேணா ஒரு சின்ன அளவு சந்தேகம் இருக்கலாம். சந்தே சந்தேகம் என்பது வந்து நம்பிக்கையை வந்து கெடுத்துரும். அப்ப சந்தேகம் வந்து கொஞ்சமா இருந்து நம்பிக்கையை வந்து வைக்கணும். எல்லாரு மேலேயும் வந்து ஒரு ஒரு பார்த்தாலே சந்தேக கண்ணோடைய பார்க்கறது, ஒரு நம்பிக்கையானவரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து இருக்கக்கூடாது. இது வந்து நிறுவனங்கள்லாம் இதை செய்யுது. ஆனால் வந்து அந்த சந்தேகம் என்பது வந்து இருக்கக்கூடாது. அந்த சந்தேகம் வந்து இருக்கலாம், ஆனால் வந்து ஒரு அதிகப்படியாக இருக்கக்கூடாது. ஒரு சிறிதளவு சந்தேகத்தோடு இருப்பது ஒரு நம்பிக்கைக்கு வந்து வழிவகுக்கும் தான். ஆனால் அதிகப்படியான சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான உதாரணங்கள் உதாரணங்களும் நிறைய வந்து சொல்லப்படுது. இப்போ கடைசியாக நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்பிக்கை ஒரு மனிதனை வந்து தன்னம்பிக்கையாக மாற்றி அவன் வாழ்வில் வந்து வெற்றி பெற செய்யும். அப்போ அந்த நம்பிக்கைக்கு முயற்சி, பயிற்சி தேவை. அந்த அவநம்பிக்கை, அதீத நம்பிக்கை, மூட நம்பிக்கை, சந்தேகம், துரோகம் இதுக்குள்ளெல்லாம் போய் சிக்கிக்காம வாழ்வில் வந்து வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடைசியா ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அதாவது வந்து நீங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து முதலீடு செய்ய போறீங்கன்னா கூட, ஒரு நம்பிக்கையோட ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு முதலீடு செய்றீங்கன்னா கூட அதுல ஒரு சின்ன சந்தேகத்தோட தொடங்குங்க. ஒரே விஷயத்துல வந்து முதலீடு பண்ணாதீங்க. ஒரே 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 இதுல போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு வந்து ரியல் எஸ்டேட்னா ரியல் எஸ்டேட்லேயே முதலீடு பண்றது, தங்கம்னா தங்கத்துலேயே முதலீடு பண்றது, இல்லை ஏதாவது ஒரு தொழில்னா அந்த ஒரே தொழிலில் வந்து முதலீடு பண்றது. அப்போ வந்து ஒரு விதமான ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா நஷ்டம் வந்து பெருமளவு இருக்கு. அப்போ வந்து முதலீடை வந்து நிறைய தொழில்களை வந்து தேர்ந்தெடுத்து தொழில்களை வந்து செய்யுங்க. அதுல ஒரு சின்ன சந்தேக கண்ணோடய செய்யுங்க. ஒரே தொழிலை செய்யாதீங்க. அதுல சின்ன சந்தேகம் வச்சு வேற ஒரு தொழில் வேற ஒரு தொழில், இப்போ முதலீடை வந்து பிரிச்சு பிரிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கைக்கு வந்து ஒரு உதாரணமா அதையும் வந்து சொல்றாரு. அப்புறம் ஓய்வா உக்காந்து இருந்துட்டு நம்பிக்கையோடு இருந்தால் எந்த செயலும் செஞ்சிட முடியாது. நாம் வந்து எப்போ வந்து நம்பிக்கையோடு நடந்துக்கிறோமோ அப்போ அடுத்தவங்க வந்து நம்மிடம் வந்து துரோக கண்ணோட்டத்தோடையோ இல்லை அவநம்பிக்கையோடையோ நம்மக்கிட்ட செயல்பட மாட்டாங்க. நம்ம ஒருத்தவங்கிட்ட நம்பிக்கையோட முழு மனதோட நம்பிக்கையோட அவரோட நடக்கும்போது அடுத்தவங்களும் நமக்கு அப்படியான எதிர்வினையை ஆற்றுவாங்க. அவங்க நமக்கு வந்து துரோகம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக புத்தகத்துடைய சுருக்கம், நம்பிக்கை என்பது ஒரு மனிதனை வந்து வாழ்வில் வந்து மிகப்பெரிய இடத்துக்கு கூட்டு கூட்டு செல்லும். அதற்கு முயற்சி, பயிற்சி இது அவசியம் தேவை. இது இல்லாமல் இருந்தால் வந்து நம்பிக்கை வந்து வேலை செய்யாது, தன்னம்பிக்கையாகவும் மாறாது. இப்போ அதில் இருக்கும்போது அந்த அதீத நம்பிக்கையும் அவநம்பிக்கையிலேருந்து விடுபடணும், மூட நம்பிக்கையிலேருந்து விடுபடணும், துரோகம் செய்யக்கூடாது, சில விதத்தில் சந்தேக கண்ணோடு இருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்த வாரம் வேறொரு நூலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.